ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய வாரத்தை தொடங்குகிறோம். இந்த திங்கட்கிழமை காலையில நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக, மகிழ்ச்சியாயிருப்பீர்களாக. உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மிக விசேஷமான ஒரு அதிகாரம். அதாவது உபாகமம் என்கிற புஸ்தகம் எப்படிப்பட்டது என்று கேட்டால், ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம் இந்த நான்கு புத்தகங்களின் ஒரு சுருக்கம். பஞ்சாகமங்கள் ஐந்து ஆகமங்களிலே உபாகமம் என்பது மற்ற நான்கு மூன்று புஸ் நான்கு புஸ்தகங்களினுடைய மொத்த ஒரு தொகுப்பு. அதில் இருபத்தெட்டாம் அதிகாரம் எப்படி விசேஷமானது என்று சொன்னால், கர்த்தருடைய கற்பனைகளை குறித்து, கட்டளைகளை குறித்து அங்கே சொல்லி, அதை செய்தால் என்ன ஆசீர்வாதம் என்றும் செய்யாவிட்டால் என்ன சாபங்கள் என்றும் சொல்லியிருக்கிறது. ஸோ ஆரம்பத்தில் நிறைய ஆசீர்வாதங்களை சொல்லிவிட்டு சாபங்களை கொஞ்சம் வசனங்களில் தான் சொல்லியிருக்கிறது. ஆனால் கொஞ்சம் வசனங்களின் சாபமானாலும் அது கடினமானது. ஆகையினாலே சாபக்கேடான வார்த்தைகளுக்கு நம்மை ஒப்பு கொடுக்காதபடி ஆசீர்வாதமான வார்த்தைகளுக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், இருபத்தெட்டாம் அதிகாரத்தின் முதலாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். இன்னைக்கு எல்லாருக்கும் மேன்மையான வாழ்க்கை வாழணும்னு ஆசை. பார்த்தா எல்லாருக்கும் முன்னால கம்பீரமா இருக்கணும். வீட்டில் ஒன்றும் இருக்கா இல்லையான்றதை பற்றி கவலை இல்லை. நல்லா உடை உடுத்து அலங்காரமா பார்த்தவங்க உடனே நினைக்கணும், டேங்கப்பா எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லணும். ஆனால் உண்மையாக எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் விரும்பியானால் அவர் உனக்கு சொல்லுகிறபடியான க சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கணும். அப்படி செய்தால் சில ஆசீர்வாதங்களை சொல்லி வரும்பொழுது ஒரு முக்கியமான வார்த்தை உங்களுக்கு வாசிக்கிற ஆறாம் வசனம், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஏழாம் வசனத்துல சொல்லும்போது, உன் சத்துருக்கள் ஒரு வழியா வருவாங்க, உன்னுடைய ஆசீர்வாதத்தை கண்டு நீ வரும்போதும் போகும்போதும் இருக்கிற ஆசீர்வாதத்தை கண்டு ஒரு வழியா வருவாங்க உன்னை தாக்குறதுக்கு. ஆனா பார்த்து உன்னை கண்ட பிற்பாடு, உன்னுடைய ஆசீர்வாதத்தை கண்ட பிற்பாடு, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறது கண்ட பிற்பாடு ஏழு வழியாய் ஓடி போவார்கள். ஒரு வழியா வந்து ஏழு வழியா ஓடி போவார்கள்னா சின்ன பின்னமாய் சிதறி போவார்கள். ஆனால் நீயோ அவருடைய வார்த்தைகளை கவனமாய் செவி கொடுத்து அவைகளின்படி எல்லாம் செய்வாயானால் நீ மேன்மையாக வைக்கப்படுவாய்.